தமிழ்நாடு முக்குலத்தோர் வீரர் சார்பாக வருக வருக என்பவர் வரவேற்கின்றார்.
சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் பிஆர்வி குரூப்ஸ் உரிமையாளர் பிரதாப் வெள்ளையப்பத்தேவர் அவர்களின் சார்பாக, அண்ணே தாவக்கூடாது. பிஆர்வி குரூப்ஸ் பிரதாப் வெள்ளையப்பத்தேவர் அவர்களின் சார்பாக மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள கச்சராம்பட்டியை சேர்ந்த ஏஎஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷனுடைய உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய வெள்ளக்காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீர தோற்றத்துடன் சீறி சிங்காரித்து அனல் பறக்க பொழுது பறக்க, அனல் பறக்க பொழுது பறக்க வலம் வந்து கொண்டிருக்கின்றது. எப்படி மனை பிடித்து பரிசுத்தை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம், எங்கள் மண்ணிற்கு பேரும் பேரும் சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் அதே மதுரை மாவட்டத்தை சேர்ந்த மஞ்சமலை நாட்டை சேர்ந்த தென்மலை கருப்ப
நிகழ்ச்சியை சிறப்பு வருகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் ஒன்றிய கழகத்தின் செயலாளர் தேவத்தை காவல் செல்வன் அவருடைய புதல்வர் அன்பு சகோதரர் திரு தமிழ் அவர்களை தமிழ்நாடு முக்குலத்தோர் வீரர் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்று பொன்னாடை போட்டு கௌரவம் சுட்டப்படுவது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். அருமையான நண்பர்கள் போலவே ரம்மியமான காட்சியாக ரசிகர்களுக்கு விருந்து கொடுக்கும் விதமாக விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய பாகை வாழ்க்கை பிஆர்பி குரூப் சார்பாக ஏஎஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ரச்சனாவுக்கு கிருஷ்ணன் அவர்களது காலை. அந்த காலையில் எப்படி பிடித்து பரிசு பெறுவோம் ஒன்று செய்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மஞ்சமாலை நாடு தென்மலை கருப்பு வீரர்கள் கொள்கிறார்.
இப்படி உட்கார்றா. மாடு இல்லாண்டா வரும். மாடு எல்லாம் வரும். அப்பையில வந்துருங்க.
சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் பாகனேரி பிஆர்பி குரூப்ஸ் உரிமையாளர் பிரதாப் பள்ளியப்பத்தேவர் அவர்களின் சார்பாக மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள கச்சராம்பட்டை சேர்ந்த ஏஎஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷனுடைய உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய வெள்ளக்கால கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு சீறி சிங்காரித்து ராஜ கம்பீரத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. எப்படி முன்னை பிடித்து பரிசு தொகை வென்றிடும் வென்று சென்றிடும் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம்.
இதற்கு அடுத்தபடியாக
மதுரை மாவட்டம் மஞ்சமலை நாடு தென்மலை கருப்பர் வீர விளையாட்டு குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். அமைதியாக ஜோர் அவர்களோட சீட்டு வச்சு கலந்துக்காப்பா, ஜோர் அவர்களோட சீட்டு வச்சு கலந்துக்காப்பா. சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது நிறைவு வீரர்களின் ஊக்கம் மருந்து.
இதற்கு அடுத்தபடியாக பாகை வாழ்க்கோட்டை நேரம் முத்துக்குமார் சார்பாக வேலூர் எம்எல்எம்பட்டி துர்கா கலைஞர் நொண்டிக்காலை வாரியாச கேட்டுக்கொள்கின்றார்.
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
5 நிமிடம் நிறைவு பெற்றாலும் தனக்குத்தானே நிலையில்லை ஏஎஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் காலத்தில் வீரர்கள் என்று கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலை நாங்கள் எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மஞ்சமலை நாடு பெண்மலை கருப்பு வீர விளையாட்டுக் வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்தை வெல்வதற்கு சிறப்பான காலையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்துக்கிறார். காலையும் சிறப்பான காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு தமிழ்நாடு முக்குலத்தோர் வீர விளையாட்டு குழு சார்பாக 7ஆம் ஆண்டு நடந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் 10வது சுற்று நிகழ்ச்சியில் கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை பாகை வால்கோட்டை நாடு பிஆர் குரூப் சார்பாக ஏஎஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கச்சராயன்பட்டி சேர்ந்த ராதாகிருஷ்ணன் அவர்களது காலை.
எங்க பாத்துறோம் பாத்துறோம் பாத்துறோம். சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டத்திற்கு வென்றிடமெல்லாம் தனி சிறப்பு வேறு பெற்றிருக்கக்கூடிய ஏஎஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவருடைய வெள்ளை காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு சீறி சிங்காரித்து ராஜ கம்பீர தோற்றத்துடன் வெள்ளை காலை வலம் வந்து கொண்டிருக்கின்றது. எப்படி முனை பிடித்த பரிசு தொகை வென்றிடும், மீண்டும் சென்றிடும், எங்கள் மண்ணிற்கு என்றென்றும் பெருமை சேர்த்திடும் என்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் அதே மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட மஞ்சமலை நாடு திருமலை கருப்பர் வீரர்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். எந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்தில் பரிசு தொகை பெறுவதற்கு சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்த சுற்றிலே சிறு மாற்றம்.
முன்னாள் திருப்பத்தூர் ஒன்றிய கழக செயலாளர் காலை செல்லியன் அவர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த காலை எடுப்பதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாரூர் ஏஎம்எஸ் நண்பர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார். இதற்கு அடுத்தபடியாக சிறு மாற்றம் முன்னாள் திருப்பத்தூர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய கழக செயலாளர் காலை செல்லியன் அவர்கள் காலை அந்த காலை எடுப்பதற்கு திருவாரூர் ஏஎம்எஸ் நண்பர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளலாம்.
இது மாற்றுக்கு சிறப்பு பரிசாக திருப்பத்தூர் உள்ள முன்னாள் ஒன்றிய செயலாளர் காரை செழியன் அவர்களுடைய முதல்வர் திரு தமிழ் நம்பி அவர்களின் சார்பாக ரூபாய் 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். தற்போது எங்களது அழைப்பினேற்று வருகை புரிந்துள்ள திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய செயலாளர் காரை செழியன் அவர்களுடைய சிறப்பு திரு தமிழ் நம்பி அண்ணன் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக கொண்டாடப்பட்டு புகழாரம் சூட்டப்படுகின்றது. தற்போது சிறப்பாக சீரிஸ் வலம் வந்து கொண்டிருக்கின்ற நாளை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி பிஆர்வி குரூப்ஸ் உரிமையாளர் பிரதாப் பள்ளியப்பத்தேவர் சார்பாக மேலூர் அருகாமையில் உள்ள கச்சராயப்பேட்டை சேர்ந்த ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய சிறப்பான வெள்ளக்காலை, அந்த வெள்ளக்காலைக்கு திருப்பத்தூர் காரை செழியன் மாட்டின் உரிமையாளர் திரு தமிழ் நம்பி அவர்களின் சார்பாக ரூபாய் 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகை பெறுவதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுகளுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்த சுற்று சிறு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. திருப்பத்தூர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் காலை செழியன் அவர்களது காலை அந்த காலை எடுப்பதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாரூர் ஏஎம்எஸ் நண்பர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார்.
வீரர்களே, நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து கொண்டே செல்கின்றன. பரிசு தொகை பெறுவதற்கு நீயா நானா என்று கடுமையான போராட்டம், நீயா நானா என்று கடுமையான போராட்டம். பாகனேரி மண்ணிலே பரிசு தொகையை பெறப்போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
சென்றடமெல்லாம் சிறப்பு தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள கச்சிராயப்பட்டி ஏஎஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களது காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடம் நிறைவடைந்துவிட்டன. வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளரை காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கச்சிராயப்பட்டி சேர்ந்த ஏஎஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களது காலை அந்த காலை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் என்று சொல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மஞ்சமலை நாடு தென்மலை கருப்பு வீரர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
மாட்டுக்கு சிறப்பு பரிசாக திருப்பத்தூருடைய திமுகவின் முன்னாள் ஒன்றிய செயலாளர் மாரை செழியன் அவர்களுடைய திரு புதல்வர் திரு நாம் தமிழ் நம்பி அவர்களின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ரூபாய் 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஏஎஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெள்ளக்காளையா, மஞ்சமலை நாடு தென்மலை கருப்பு வீரர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போட்டி? பரிசு தொகை வெல்வதற்கு காளையா காளையர்களா? சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறப்பான காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சென்றமெல்லாம் தனக்கென்று தனி முத்திரை பதித்துக் கொண்டிருக்கக்கூடிய மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள கச்சராயன்பட்டி ஏஎஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களது வெள்ளக்காளை. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசை வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மஞ்சமலை நாடு தென்மலை கருப்பு வீரர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். போட்டினா இதுலையா போட்டி? எங்க பாத்துக்கலாம்.
மாத்திரம் மாத்திரம் காளையா காளையர்களா? சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாப்பாத்தி பட்டம் நலன்கள் காலையுடைய உரிமையாளர் அன்பு தங்கைக்கு தமிழ்நாடு மக்களுக்கு வேலைவாய்ப்பு சார்பாக பொன்னாடை போட்டி கொண்டாடப்படுகின்றது. அருமையான நண்பர்கள் போலவே எங்களா கட்சியாக கண்களுக்கு விருந்து கொடுக்கும் விதமாக விளையாடி கொண்டிருக்கக்கூடிய சிறப்பான காலை சென்றடமெல்லாம் மதுரை மாவட்டத்திற்கு பேரும் பணம் சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏஎஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கச்சிராயன்பட்டியை சேர்ந்த ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெள்ளக்காளை. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மஞ்சமலை நாடு தென்மலை கருப்பு வீர விளையாட்டு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். காளைனா இதுலையா காளை? எங்க பாத்துக்கலாம். வெள்ள காளையா தென்மலை கருப்பு வீர விளையாட்டு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போட்டி? தமிழர்களின் பாரம்பரியத்தை மீட்டெடுத்து கொடுப்பதற்காக வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் செல்ல மாட்டோம் என்று இரவு பகல் பார்க்காமல் போராடிய அத்தனை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு, அந்த கல்லூரி மாணவ மாணவிகளை போராட்டத்தில் அனுப்பி வைத்த அத்தனை தாய் தந்தையர்களுக்கு கோடானு கோடி நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் தை திருநாள் மற்றும் தியாகிகள் நினைவாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய தம்பி இண்டிவிஜுவல் தப்பக்கூடாது. தம்பி இண்டிவிஜுவல் தள்ளக்கூடாது, சரியா?
இண்டிவிஜுவல் தவறக்கூடாது. வால் எடுத்து ஜம்ப் பண்ணக்கூடாது.
தமிழ்நாடு வடமாநில விதி தெரியுமா இல்லையா? இண்டிவிஜுவல் தள்ளக்கூடாது, சரியா? பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. தமிழ்நாடு முக்குலத்தோர் வீரவிளையாட்டுக்குழுவுடைய பொதுச் செயலாளர் ஏஎஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கச்சிராயன்பட்டி ராதாகிருஷ்ணன் அவர்களது வெள்ளக்காளை. அந்த காளையை எப்படி நாங்கள் அடக்கி பரிசு வெல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மஞ்சமலை நாடு பொன்னை கருப்பு வீரவிளையாட்டுக்குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்தை வெல்வதற்கு சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா, காளையர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மஞ்சமலை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுவா போட்டி? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள். கச்சிராயன்பட்டியா, மஞ்சமலை நாடுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக காரையூரை சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் ஒன்றிய செயலாளர் திரு காரை செய்யன் அவர்களுக்காக ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். காளை அடக்குவதற்கு திருவாடானை AMS நண்பர்கள் உடனடியாக தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. கச்சிராயன்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? மஞ்சமலை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போட்டி? காளையா இதுலையா காளை? பரிசுத்தை வெல்வதற்கு காளையும் சிறப்பான காளை. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடங்கள். கடைசி 4 நிமிடங்கள். காளையா, காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் கச்சிராயன்பட்டி சேர்ந்த ஏஎஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் ராதாகிருஷ்ணனுக்கு பெருமை சேர்த்திடவா? மஞ்சமலை நாடு பொன்னை கருப்பு வீரவிளையாட்டு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அடக்க மறுக்கின்ற வெள்ளை காளையா, அடக்க துடிக்கின்ற 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போட்டி? என்ன பாத்துக்கலாம். இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னாள் திருப்பத்தூர் ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் தேவதிரு காரை செல்வன் அவர்கள் புதல்வர் தமிழ் நன்றி சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்தை காலையா காலையா சிறப்பான காலையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்கள். கடைசி 3 நிமிடங்கள். பரிசுத்தை வெல்வதற்கு காலையா காளையர்களா? இதற்கு அடுத்தபடியாக முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் தெய்வத்திரு கார சுதந்திர அவர்களது காளையை வாடிவாசல் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றார். வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், இண்டிவிஜுவல் தகவல் தெரிவிக்கணும்னு சொல்லியிருக்கோம். தமிழ்நாடு வடமாடு சங்கத்துடைய விதிமுறைகளை மீறாதீங்க. பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சிறப்பான காலையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆனா இந்த பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடத்துல ஆண்கள் யார் நிக்கிறா?
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீக்கிரம் ஆரவாரம் செய்யுங்கள். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பான காளையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கடைசி 2 நிமிடங்கள், கடைசி 2 நிமிடங்கள். காளையா காளையர்களா, சிறப்பான காளையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கட்சியாயப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? மஞ்சமலை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போட்டி? எங்க பேசுறோம்? பரிசு தம்பி நம்பர் 12 திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கு. வீரர்கள் உட்பட பேசுது. பரிசு வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. கட்சியாயப்பட்டை சேர்ந்த ஏஎஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் பாலகிருஷ்ணன் அவர்களது காளை கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடி கொண்டிருக்கின்றது. சிறப்பான காளையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கட்சியாயப்பட்டியா மஞ்சமலை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறப்பான காளை. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். மதுரை மாவட்டம் கச்சிராயப்பட்டி ஏஎஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு பெருமை சேர்த்திடவா? மஞ்சமலை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? வெள்ள காளையா தென்மலை கருப்பு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பான காளையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பாக ஓடி கொண்டிருக்கக்கூடிய வெள்ள காளையா தென்மலை கருப்பு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பாக ஓடி கொண்டிருக்கக்கூடிய பாகை வாய்ப்பாட்டு நாடு விஆர்வி குரூப் சார்பாக பஞ்சாயத்து ஏஎஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களது காளை வெற்றி பெற்று அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக விளையாடிய மஞ்சமலை நாடு தென்மலை கருப்பு வீரர்கள் வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.